வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. Kamal Haasan தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சி சண்டை சச்சரவுகளுக்கு பஞ்சமில்லாமல் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. தற்போது இந்த நிகழ்ச்சியில் அடுத்து கார்னர் செய்யப்படுவது ஓவியா. ஆனால் ஆரவ் மற்றும் சிநேகன் ஓவியாவிற்கு சற்று ஆறுதலாக பேசி வருகின்றனர். ஜூலிக்கு பலமுறை ஆறுதலாக இருந்த ஓவியாவை ஜூலி தற்போது வெளியேற்ற துடிக்கிறார். இதனால் மக்கள் அனைவரும் ஜூலியை பச்சோந்தி என கூறி விமர்சித்து வருகின்றனர். ஓவியாவிற்கு மக்களும் சினிமா பிரபலங்கள் சிலரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இப்படி இருக்கையில் பலூன் படத்தின் இயக்குனர் சிரீஸ் என் வீட்டு நாய்க்கு கூட ஜூலி என்ற பெயர் வைக்க மாட்டேன் என்று தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நேற்று நடந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஜூலியின் முகத்திரை கிழிக்கப்பட்டது. மேலும் இதுபோல பல பிக் பாஸ் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தி Cinewood Green சேனலை Subscribe செய்யவும். நன்றி.